வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 21 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் குப்பம் அருகே உருவான மழை செய்யூர் வரை, அதாவது மரக்காணத்திற்கு வடக்கு புறம் இருக்கக்கூடிய செங்கல்பட்டு மாவட்டம் சதுரங்கப்பட்டினம், செய்யூர் இடைப்பட்ட மதுராந்தகம், மேல்மருவத்தூர், அச்சிரப்பாக்கம் வரைக்கும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்த்திருந்தோம். அந்த மழைப்பொழிவு 9 சென்டிமீட்டர் மழை செய்யூரிலே, அதாவது மரக்காணத்திற்கு வடக்கு சற்று உள்ளே மேல்மருவத்தூருக்கும் அச்சிரப்பாக்கத்திற்கும் கடலோரத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் கூடிய செய்யூரிலே 9 சென்டிமீட்டர் மழை. அதே போல ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதியில் தொடங்கிய மழை அப்படியே அனைத்து உள் மாவட்டங்களையும், அதாவது கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு பகுதி அன்னூர்ல பார்த்தீங்கன்னா 2 சென்டிமீட்டர் மழை. அதே போல பெரிய நாயக்கம்பாளையத்தில் 2 சென்டிமீட்டர் மழை. இப்படியே பெய்து கொண்டு கொடுமுடி போன்ற பகுதிகள்லாம் அப்படி, அதாவது ஈரோடு மாவட்ட பகுதிக்கு பொழிந்து திருப்பூர் மாவட்டத்தோட வடக்கு பகுதியில் பொழிந்து 4 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதியில் பொழிந்திருக்கிறது. அந்த மழைப்பொழிவு அப்படியே கடலோரம் வரைக்கும் வந்திருந்தாலும் கடலோரம் வரும்பொழுது டெல்டாவிற்கு முன்பே செயலிழந்தது. ஆனால் கடலூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதியில் மழை இருந்தது. அதே போல புதுக்கோட்டை மற்றும் மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்ட பகுதியிலிருந்து, அதாவது திண்டுக்கல் மாவட்ட எல்லையோர பகுதியிலிருந்து தொடங்கிய மழை மதுரை மாவட்ட வடக்கு பகுதிக்கு, அதாவது திருச்சி மதுரை மாவட்ட திண்டுக்கல் மாவட்ட எல்லை பகுதியில் தீவிரமடைந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்த மழை புதுக்கோட்டை மாவட்டத்தில், அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் நுழைவதற்கு முன்பே செயலிழந்து விட்டது. 2 சென்டிமீட்டர் வரைக்கும் தஞ்சாவூர் மாவட்ட எல்லையோர புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொழிந்திருக்கிறது. பரவலாகவே 2 சென்டிமீட்டர் மழை கொஞ்சம் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி குடுமியான் மழையெல்லாம் 2.5 சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இப்படி இருக்கும்போது டெல்டாவிற்கு நுழையும் பொழுது 10:30 மணி அளவிலே அது செயலிழந்தது. அதற்கு பிறகு டெல்டாவிற்குள் வரல. ஆனால் இன்றைய மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இருக்கிறது உறுதியாக வரக்கூடிய நாட்களில், அதாவது ஒட்டுமொத்தமாகவே வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மழையும் இருக்கும். சில நாள் மழையிலனாவோட குழப்பம் இருக்கும், தூறல் துளிகள் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். பிரைட்டாக வெயில் அடிக்கும், நம்ம வந்து அறுவடை செய்யலாம் அப்படிங்கிற பிரச்சனை, அந்த அப்படிங்கிற ஒரு முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் மழை இருக்கும், மழை இல்லாத ஒரு குழப்பமும் இருக்கும். ஆகவே நிம்மதியாக ஒரு அறுவடை செய்ய முடியாத நிலைக்கு தள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் மழையும் இருக்கிறது, இடைவெளியும் இருக்கிறது. இந்த அறிக்கையில விரிவாக பார்ப்போம்.
நேற்றைக்கு திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதியில், அதாவது ஊத்துக்குளியில் 20 மில்லிமீட்டர் மழையும் அவினாசியில் 14 மில்லிமீட்டர் மழையும் பொழிந்திருக்கு. அதே போல் திருப்பூர் வடக்கு, திருப்பூர் நார்த், அதாவது PWD north IP மற்றும் திருப்பூர் சவுத் தாலுக்கா அலுவலகம் இங்கெல்லாம் மழை. இப்போ விருதுநகர் மாவட்டத்தை நம்ம சொன்ன பார்த்தீங்களா, திருச்சுழி, அருப்புக்கோட்டை அங்கேயும் மழைங்க. திருச்சுழியில் 20 மில்லிமீட்டர் மழை, அருப்புக்கோட்டையில் 14 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இதனிடையே ஆந்திர பிரதேச கரையை ஒட்டி வரப்போகிற அமைய போகிற காற்றழுத்த தாழ்வு பகுதி அதுவே தீவிரமடைந்து மண்டலமாகி ஆழ்ந்த மண்டலமாகி புயல் வரை கூட ஆழ்ந்த வடக்கு ஆந்திர பிரதேசம் விசாகப்பட்டினம் காக்கிநாடா இடைப்பட்ட பகுதியில் வரக்கூடிய 24, 25, 26 தேதிகளில் கடக்க இருக்கக்கூடிய நிகழ்வோட தொடக்க நிலை காரணமாக, அதாவது வளிமண்டல சுழற்சி தற்பொழுது ஆந்திர பிரதேச கரையோரம் முதல் மியான்மர் வரைக்கும், மியான்மர் பகுதிக்கு ஒரு நிகழ்வு வந்து இறங்கி நாம் ஏற்கனவே சொன்னோம், வங்கதேசம் வரைக்கும் போய் சுற்றி கொண்டு மேற்கு வங்கம் வந்து மீண்டும் வடக்கு வங்க கடற்பகுதியில் ஒடிசா கடலோரம் வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி பிறகு 24ஆம் தேதி பகுதியாகி 25ஆம் தேதி அது தீவிர தாழ்வு பகுதியாகி அதே நாளிலே மண்டலமாகி ஆழ்ந்த மண்டலம் வரைக்கும் உறுதியாக தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய அந்த அமைப்பின் காரணமாக தற்பொழுது ஆந்திர எல்லையோரத்தில் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவில், தெலுங்கானா உள்ளே கிடையாது, ஆந்திர எல்லையோரத்தில் கடலோர ஆந்திர பிரதேசம், கிருஷ்ணா கோதாவரி மாவட்டங்கள், விசாகப்பட்டினம் மாவட்டத்திலெல்லாம் மழை. அதே போல சென்னையை ஒட்டி பழவேற்காட்டிலிருந்து நெல்லூர்லாம் மழை பொழிந்து கொண்டிருக்கு. இதனால சென்னைக்கு தூறல் சாரல் காணப்படும், தூறல் இருக்கும். கடலோரம் சென்னைக்கு கிழக்கே கடலிலே இடிமழை மேகங்கள் உருவாகி இடிமழை பொழிந்து வருகிறது. கடலிலே இரு காற்று இணைவு கடலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆந்திர எல்லையோரத்தில் தடாவில மழை, தடா மற்றும் அதனை ஒட்டி உள்ள பழவேற்காடு ஏரி பகுதிகள் எல்லாம் மழை. அதே போல டெல்டாவிலும் ஆங்காங்கே தூறல் காணப்படுகிறது. நம்ம ஏற்கனவே நம்ம எதிர்பார்த்ததுதான். அதிகாலையில கோடியக்கரை முனை முதல் பழவேற்காடு வரைக்கும் அதிகாலையில மேகம் சூழ்ந்து தூறலை கொடுக்கும், கடலிலே மழை பொழியும் என்று நேற்றைக்கு காலை அறிக்கையிலையும் இரவு அறிக்கையிலையும் சொல்லி மாலை அறிக்கையிலையும் சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் தற்பொழுது கடலிலே மழை, கரையிலே மேகமூட்டம், தூறல் காணப்படுகிறது. இந்த தூறல் தொடர்ந்து நீடிக்காது, விலகிவிடும். பொழுது விடிந்ததும் விலகிவிடும். பிறகு படிப்படியாக வெயில் வராவிட்டாலும் மந்தமான வெயிலும் வெளிச்சமும் கடலோர பகுதிகளில் இருக்கும். உள்ளே நல்ல வெயில் இருக்கும். இன்றைய மழை வாய்ப்பு நல்லா புரிஞ்சுக்குங்க. எத்தனை நாட்களுக்கு மழை இருக்கு, அறுவடை விவசாயிகள் என்றைக்கு அறுவடை வைத்துக் கொள்ளலாம் என்பதை புரிந்து தெளிந்தறிந்து அறுவடையை மேற்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை அறிக்கையிலும் இணைந்திருக்க வேண்டும். இதுவரை அறியாதவர் புரியாதவர்களுக்கும் வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து திட்டமிட்டு அறுவடை செய்வது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. இன்றைக்கு 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் எங்கெல்லாம் மழைப்பொழிவை தொடங்கணும் பார்த்தீங்கன்னா, தேனி மாவட்டம், மதுரை மாவட்டம் மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதி, திண்டுக்கல் மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்தோட உடுமலைப்பேட்டை உட்பட, முக்கோணம் உட்பட, பொள்ளாச்சி தெற்கு சமத்தூர் உட்பட, அப்படியே கோயமுத்தூர் மாநகரம் உட்பட, அப்படியே காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் இன்றைக்கு மேகம் உருவாகும்னு சொல்லியிருந்தோம். மழை கொடுக்கும் ஒதுக்கி ஒதுக்கின்னு சொல்லியிருந்தோம். கணவாய் பகுதிகளில் நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டிக்கு கூட மழை இருக்கும்னு சொல்லியிருந்தோம். அது இன்றைக்கு 21ஆம் தேதி இன்றைக்கு தான். 21, 22, 21, 22 சொல்லியிருந்தோம். காற்று பகுதிக்கு இன்றைக்கு அந்த மழைப்பொழிவை மதியம் கொடுக்க இருக்கிறது. கோயம்புத்தூர் மாநகரத்தை விட கோயம்புத்தூர் பாலக்காட்டு கணவாய் அப்பாச்சி கவுண்டர் மதியிலிருந்து நெகமம் வரைக்கும் உள்ள இடைப்பட்ட பகுதியை விட கோயம்புத்தூர் மாநகரம் கொஞ்சம் கூடுதல் இருக்கும். கோயம்புத்தூர் மாநகரத்தை விட கோயம்புத்தூர் மாநகரத்துக்கு வடக்கு பகுதி மேட்டுப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி எல்லாமே அன்னூரெல்லாம் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. அப்படியே பவானி சாகர் வரைக்கும் நீலகிரி மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் நல்ல மழை தெரிகிறது. அப்படியே ஈரோடு மாவட்டத்தின் பரவலாக மழை தெரிகிறது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி மற்றும் ஈரோடு மாவட்டம் நம்பியூர், அப்படியே பெருந்துறை, ஈரோடு, பவானி, காவிரி கரையோரத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே மொடக்குறிச்சி, அரச்சலூர் மற்றும் காவிரி கரையோர பகுதி, ஈரோடு மாவட்டத்தினுடைய ஒட்டுமொத்த பகுதி, திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள், தெற்கு பகுதி, வடக்கு பகுதி, மத்திய பகுதி உட்பட காற்று பகுதி உட்பட தாராபுரத்துக்கு கூட, கரூருக்கு கூட, அரவக்குறிச்சிக்கு கூட, திண்டுக்கல், பழனி கூட மழை வாய்ப்பு தெரிகிறது. இன்றைக்கு பெரிய அளவிலே கொட்டி தீர்த்து விடாது, ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே மழைப்பொழிவை இன்றைக்கு கொடுக்க இருக்கிறது. ஆக இன்றைய மழைப்பொழிவு மதியமே தொடங்கி இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல இடிமழைப்பொழிவாக மதியம் தொடங்கி அந்த மழைப்பொழிவு இன்றைக்கு மதியத்திற்கு பிறகு மாலை திருச்சி, மதுரை எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்கு. நம்ம 21, 22 மழைன்னு சொல்லியிருந்தோம். அறுவடை விவசாயிகள் முன்னெச்சரிக்கை தேவை. 21ஆம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, நேற்றைக்கு பெய்த செய்யூர் உட்பட, அதே செங்கல்பட்டு, மதுராந்தகம் உட்பட, அதாவது புதுச்சேரி, விழுப்புரம் புதுச்சேரி, சென்னை இடைப்பட்ட பகுதி உட்பட ஒட்டுமொத்த ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோரம், தென் மாவட்டங்களில் விருதுநகருக்கு வடக்கே, அதான் நம்ம நேரத்திலும் சொல்லிட்டு இருக்கோம். விருதுநகருக்கு வடக்கே, விருதுநகர்லையும் திருச்சுழி அருப்புக்கோட்டை சொல்லியிருந்தோம். திருச்சுழி அருப்புக்கோட்டை பெய்திருக்கிறது. இன்னும் பெருநாள் கூட பெய்யலாம், பெருநாள் கூட பெய்யலாம், ஆனால் உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் மதுரை, மதுரை வடக்கு, திண்டுக்கல் மற்றும் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்பகுதி மற்றும் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் கடலூர் மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இத்தனை மாவட்டங்களுக்கு இன்றைய மழை உண்டு. காரைக்கால் மற்றும் புதுச்சேரி உட்பட இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு மாலையில் கொஞ்சம் கடலோரம் தீவிரமடைந்தாலும் டெல்டாவிற்கு ஒதுக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கிங்க. டெல்டாவில் தெற்கு பகுதியில் நுழையக்கூடிய காற்று தான் உள்ளே போய் மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது. அதனால டெல்டாவிற்கு தாமதமாக நள்ளிரவு வரலாம். நேற்றைக்கு வந்தது டெல்டாவில் நுழைந்த காற்று தான், அதிராம்பட்டினம் பகுதியில் நுழைந்த காற்று தான் புதுக்கோட்டை மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்ட எல்லையோடு அது செயலிழக்க செய்தது. ஆக டெல்டாவில் நுழையக்கூடிய காற்று தான் உள்ளே போய் மழைப்பொழிவை கொடுக்குது. எங்கெல்லாம் வளைந்து நெளிந்து இருக்கக்கூடிய கடலோர பகுதியில் நுழையக்கூடிய காற்று தான் மழைப்பொழிவை கொடுக்கிறது மாலை நேரத்தில். ஆனால் மேலடுக்கில் வலிமையான காற்று தென்சீன கடற்பகுதியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. மாலை நேரத்தில் மட்டும் கொஞ்சம் நுழையும். அப்பொழுது கடலோரத்தில் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அது கடலோரத்தில் அதிகாலையில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு போல இன்றைக்குன்னா பரவலான மழை இல்லை, கடலோரத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்தாலும் நாளைக்கு அதிகாலை கடலோரத்தில் வேதாரண்யம், கோடியக்கரை, வேதாரண்யம் பகுதி, அதாவது திங்கட்கிழமை 22ஆம் தேதி நாளை அதிகாலை கடலோர பகுதிகளுக்கு மழை உண்டு. அது ராமநாதபுரம் மாவட்டம் கடலோரம் முதல் சென்னை வரைக்கும், திருவள்ளூர் வரைக்கும் நாளை அதிகாலை மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படியே தினசரி மழை இருக்கு. இது தொடர்பான அடுத்த அறிக்கையில் வரக்கூடிய நாட்களில் எப்படி நீங்கள் அறுவடை செய்யலாம், எந்த நாளில் இடைவெளி, எப்போது விதைக்கலாம், கனமழை நாட்கள் எது, மிரட்டும் நாட்கள் எது, ஆந்திர பிரதேசம் கரை கடந்து செல்லக்கூடிய புயல் எங்கே போய் கரை கடக்க போகிறது, எங்கே போய் செயலிழக்க போகிறது, எங்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்கின்ற அறிக்கையும், வடகிழக்கு பருவமழை வரைக்கும் உள்ள தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்கும் என்பதையும், உங்கள் ஊருக்கு எப்படி என்பதையும் சமர்ப்பிக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.